ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்ல சூரிய திசை நடக்கிறதா, அதாவது உங்கள் ஜாதகத்துல சூரிய திசை நடக்கிறதா, உங்கள் ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் சூரியன் இருந்தால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அதுவே பகை வீடு பெற்றால் அதில் பாதி சுப பலன்கள் தான் நடைபெறும். அதுவே வந்து நம்ம ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்துட்டா நம்மளுக்கு நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் சூரிய வழிபாடு செய்வது மிக அவசியம். ஞாயிற்றுக்கிழமை காலையில சூரிய ஓரையில ஆறு டு ஏழு சூரிய ஓரைங்க. அந்த சூரிய ஓரையில நாம சூரியனை வழிபட்டுட்டு, அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணணும். எப்படின்னா, சீலமாய் வாழ சிரல் புரியும் ஞாலம் புகரும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, விரியா போற்றி, வினைகள் களைவாய் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா ஓம் கிரீம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சூரிய வழிபாடு முடிச்ச பிறகு வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ள வந்து நாம் ஒரு தட்டத்தில் கோதுமை பரப்பி வச்சு அதை மூணு தடவை வளம் வரணுங்க. கோதுமையில விளக்கு வச்சு. அதனால கொஞ்சம் கீழே அப்போல்லாம் உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா ஒரு தட்டத்தில் ஒரு ஒரு அகல் விளக்கு வச்சு ஒரு மூணு தடவை சுற்றி வரணும். அதனால அகல் விளக்கை வச்சு அதுக்கு வந்து செவரலிப்பு சூடி நம்ம ஒரு மூணு முறை வலம் வந்து ஓம் கிரீம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை, ஓம் கிரீம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி மூணு தடவை வலம் வந்து தூப தீபம் காட்டி ஆராதனை செஞ்சு நம்ம வழிபட்டு வந்தோம்னா சூரியனால் ஏற்படும் கெடுபலங்கள் குறையுங்க, நல்ல பலன்களே ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சூரியனை சூரியன் கோயிலுக்கு, அதாவது சிவன் கோயில்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளை சிவனை போய் பார்த்துட்டு வர்றது மிக முக்கியங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கறி திங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சூரிய திசை நடக்கிறவங்க கறி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடாதீங்க, வேற கிழமை புதன்கிழமை சாப்பிட்டுக்குங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாம் நல்லபடியாக நம்ம நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வந்து சூரியனார் கோயில், அதாவது கும்பகோணத்தில் இருக்கிற சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு முறை. ஒரு ஒரு கோதுமை ஒரு கிலோ கோதுமை ஒரு கிலோ வாங்கி தானம் கொடுங்க. இந்த எல்லா ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வர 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 நம்மளுக்கு சூரியனால் ஏற்பட கெடுபலங்கள் குறைந்து நல்ல பலன்களை நடைபெறும். நன்றி.